வாழ்க்கையில் எல்லோரும் புத்திசாலியாக பிறக்கவில்லை. ஆனால் சிலர் அனுபவத்தால், சிந்தனையால், முடிவெடுக்கும் திறனால் புத்திசாலி மனிதன் ஆகிறார். இன்று அப்படிப்பட்ட ஒரே மனிதனின் கதையை சொல்லப் போகிறேன். அவர் எப்படி தன்னுடைய சிந்தனையால் வாழ்க்கையை மாற்றினார் என்று பார்க்கலாம். சிறிய கிராமத்தில் ராமு என்ற ஒரு இளைஞன் இருந்தான். அவன் எப்போதுமே சின்ன விஷயத்துக்கே கோவப்படுவான். தனது வாழ்க்கை சரியாக போவதில்லை என்று நொந்து கொண்டே இருப்பான். ஒரு நாள் கிராமத்துக்கு ஒரு மூதாட்ட புத்திசாலி மனிதர் வந்தார். அவர் எல்லோருக்கும் பிரச்சனைகளை கேட்டு ஆலோசனை சொல்லுவார். ராமுவும் அவரை சந்திக்க சென்றான். ராமு அவரிடம் சொன்னான், எனக்கு எதுவுமே சரியாக நடக்கலை. முயற்சி செய்கிறேன், ஆனால் வாழ்க்கை தோல்விதான். புத்திசாலி மனிதர் சிரித்து கொண்டே கேட்டார், நீ தினமும் உன் மனசில் என்ன நினைக்கிற? ராமு சொன்னான், நான் தோல்வி அடைகிறேன், எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை. அவர் சொன்னார், அப்படின்னா அதான் நடக்கும் மகனே, நீ நினைப்பது நீ ஆகிறாய். புத்திசாலி மனிதர் ராமுக்கு ஒரு சிறிய பணி கொடுத்தார். அவர் ஒரு விதையை கொடுத்து சொன்னார், இது ஒரு தாமரை விதை. இதை அன்போடு நட்டுக்கோ. நீ தினமும் இதுக்கு நீர் ஊற்று, நல்ல வார்த்தையை சொல்லு. ராமு தினமும் விதைத்த விதையிடம் பேச ஆரம்பித்தான். நீ பெரிய மலராக பூக்க போகிற, நீ அழகாக இருப்பாய். அவன் பேசிக்கொண்டே தினமும் நீர் ஊற்றினான். சில நாட்களில் தாமரை விதை முளைத்தது. சில வாரங்களில் அது அழகாக மலராக பூத்தது. புத்திசாலி மனிதர் வந்தார், சிரித்தார். பார் ராமு, நீ விதைத்த விதையிடம் நல்ல வார்த்தை சொன்னதனால் அது வளர்ந்தது. அதுபோல உன் மனசுக்கு நல்ல வார்த்தையை சொல்லு. அந்த நாள் முதல் ராமு தன் வாழ்க்கையை பற்றி நல்லதாக சிந்திக்க ஆரம்பித்தான். அவன் சொன்னான், நான் வெற்றி பெறுவேன், நான் முயற்சிக்கிறேன், நான் நல்ல வாழ்க்கையை வாழப்போகிறேன். அவன் தன்னம்பிக்கையோடு தினமும் உழைத்தான். மெல்ல மெல்ல வாழ்க்கை மாற ஆரம்பித்தது. அவன் தொழிலில் முன்னேறினான். மக்கள் அவனை மதிக்க ஆரம்பித்தார்கள். சில மாதங்கள் கழித்து ராமு மீண்டும் அந்த புத்திசாலி மனிதரை சந்தித்தான். அவர் சிரித்து கொண்டே கேட்டார், இப்போ வாழ்க்கை எப்படி இருக்கு ராமு? ராமு சிரித்தான், நீங்கள் சொல்லியது உண்மைதான். மனசை மாற்றினால் உலகமே மாறும். புத்திசாலி மனிதர் சொன்னார், நீ உன் வாழ்க்கையில் சிற்பி மகனே, நீ நினைப்பது உன் நிஜம் ஆகும். வாழ்க்கையில் நமக்கு ஏற்படும் பிரச்சனைகள் எல்லாம் முடிவல்ல, அது ஒரு மாற்றத்துக்கான அறிகுறி. நாம் நம் சிந்தனையை நல்ல திசையில் வைத்தால் அதை சுற்றி உலகமே மாறும். நினைவைங்க, நீ சிந்திப்பது நீ ஆகும். நீ சொல்லும் வார்த்தை உன் எதிர்காலம். உன்னை நம்பு, உலகம் உன்னை பின்தொடரும். கதை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். ZoneNJ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.